கபடி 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 கபட கபடி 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 கபட கபடி கபட கபடி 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 கபட கபடி கபட கபட கபட

ஏய் செஞ்சுட்டு ரொம்ப நல்லது மாதிரி நினைக்கிறியா என்ன பொருள் அதை செஞ்சுக்காங்களோ கட்டிக்க போற அத்த பார்த்து கண்ணடிக்கிறது தப்புன்னு என்ன ஆம்படையோ சொல்ல சொல்லுங்க கட்டிக்க போறோம் கண்டத்துல கண்ணடிக்கணும் எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்யறேன் நீங்களும் செய்ய வேண்டியதுதானே அதுக்கு அந்த மாதிரி பாரு மாமா உங்களுக்கு குடும்பி வச்சா ரொம்ப அழகா இருப்பீங்க குத்தி குத்தி ஆமா மாமா நீங்களும் அது மாதிரி கோமணம் கட்ட அழகா இருக்கும் சொல்லிடுவீங்க இத பாருங்க மாமா நீங்க ஆயிரம் பேர் மத்தியில இருந்தாலும் சரி நான் உங்களை பார்த்து கண்ணடிப்பேன் நீங்களும் கண்ணடிக்கணும் அடிக்கலாம் அத்தனை பேர் முன்னாலேயும் உங்களை கட்டி பிடிச்சி கண்ணா முத்தம் கொடுத்துருவேன் அடி பாவி நீ அப்படி செஞ்சா என் கௌரவம் என்ன ஆகுறது உங்க மரியாதை கௌரவம் எல்லாம் போக கூடாதுன்னா நான் சொல்றபடி செஞ்சிருங்க அதான் உங்களுக்கும் நல்லது நம்ம குடும்பத்துக்கும் நல்லது கண்ணம்மா ராஜா கிட்ட குடும்பத்தை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்க பொண்ணுல இல்ல அவர் நல்லதுக்காக சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்க அது மாதிரி நடந்துக்கணும்னு நீங்களும் புத்திமதி சொல்லிட்டு போங்க ராசா கண்ணம்மா புத்திசாலி பொண்ணு எதை சொன்னாலும் நல்லதுக்கு தான் சொல்லும் அது சொன்னபடி செஞ்சிரு பங்காலே

த டோர் ஓ என்ன என்ன எதுக்கு இங்க கொண்டு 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 வந்தீங்க இருக்கிறவெல்லாம் முடிச்ச விக்கி முகமூடி கொள்ள சட்டப்படி காமன் காமன் போய் வைக்கணும் அது இல்ல கருப்பு கருப்பு எல்லாம் அதனாலதான் இந்த கருப்புடினாங்க புரியல புரியாம புரியாமட்டத்திய உண்டு பண்றீங்க ஆமா இங்க ஏசி இருக்கா ஏசி இங்க இல்ல வெளியில டூட்டில நீ ஒரு ஆ மே இருபத்தூத்த கொடுத்து பேங்க்ல அக்கௌண்ட்ல கட்ட சொன்னாரு அக்கௌண்ட்ல கட்டுனா மாட்டிக்கிட்ட

அங்கங்க குத்து வெட்டி கலவரம் உங்களுக்கு பரவாயில்ல ஜென்ம நடந்த கைதி அதையெல்லாம் பார்க்காம நிம்மதியா உள்ளே இருக்கிறீங்க அது அப்படிதான் இருக்கும் இந்த பாட்டெல்லாம் பாடுவீங்க அதுல ஒன்னு எடுத்து விடு மாங்குயிலே பூங்குயிலே மாலையிட தேடி வரும் இளையராஜா பாட்ட அப்படியே பாடுறயா இளையராஜா கூடவே இருக்க வேண்டிய புடுறீங்களா அடிக்கடி உள்ள புடிச்சு போடுறீங்களா கவலைப்படாத நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன் அதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உனக்கு நல்ல சான்ஸ் கொடுப்பாரு ஆமா இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும் பாத்தியா பாத்தியா சந்தேகப்படுறிய அவர் அந்த காலத்துல இருந்தே சங்கீத வித்வான் தான் நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கும் பழக்கம் ஓ அப்படியா தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காரத்து சம்பு அதை தொட்டு தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு ஆடாடாடாடாடாடா இப்படி ஒரு ஞானத்தை வெளியில தான் இருக்கணும் பாட்றயா அடுத்த முறை தம்பி வெளிய போகும் போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க மாப்பிள கரண்ட் புல் கட்டியாச்சு நான் வரேன் சும்மா சொல்லக்கூடாது ரெட்ட சடையில பாக்குறது கொஞ்சம் அம்சமா இருக்கு இருக்க எப்படி எப்படி இன்னொரு வாட்டி சொல்லுங்க மாமா பாத்தியா இதுக்குதான் மனசுல படத்த சொல்றது இல்ல சரி வேற ஒண்ணு கேக்குற அத சொல்லுங்க என்ன உச்ச தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் உடம்புல எந்த இடத்துல மச்சம் இருந்தா அது அதிர்ஷ்டம் எனக்கா உனக்கா ரெண்டு பேர் கொஞ்சம் நெத்தி இல்ல மேல் உதடு இல்ல சரி கீழே உதடு கழுத்து இல்ல இன்னும் கொஞ்சம் கீழே ஆ

கொண்டானே அத்தை இதை குதிரை சொன்னாங்க இருக்காங்க இவருக்கு எட்டி உதைக்கிறாரு கொடுத்து அனுப்புறது உங்க அம்மா இருந்தாலும் கொண்டு மனசு ரொம்ப சந்தர்ப்பத்துக்கு தந்த மாதிரி இருந்தாலும் நீ என் தங்கச்சி தான் சரி சரி நீ வீட்டுக்கு போமா என் கூட பேசல பார்த்தா உனக்கு

தண்ணி எடுக்க இவ்வளவு தூரம் இருக்கா இந்த கிணத்து தண்ணி ரொம்ப ருசியா இருக்கும் மாமா அப்படியா அப்பா தண்ணிக்கு இந்த தூரம் வரைக்கும் யாரும் இல்ல மாமா அதுக்கு என்னப்பா நான் சொல்றேன் செய்வீங்களா என்ன விளையாடுறியா செஞ்சா என்ன தப்பா இந்த கிண்டல யாரோ வச்சுக்கதாமா ஐயோ ஒண்ணு இல்ல மாமா இந்த குடத்தை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு வீடு வரைக்கும் வரணும் அவ்வளவுதான் நல்ல வேலையா போச்சு ஒரு அடுப்புல குடத்தையும் இன்னொரு இடுப்புல ஒன்னையும் தூக்கிட்டு போன சொல்ல ஓ ஐயோ மாமா எனக்கு இது மறந்தே போச்சு